எந்த கடக ராசியாக இருந்தாலும் எந்த விருச்சக ராசியாக இருந்தாலும் மனதளவில் பாதிக்கப்பட்டிருப்பார்கள். போய் கணக்கெடுத்து பாருங்க. விருச்சக ராசியும் கடக ராசியும் மிகப்பெரிய அளவுல பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். இதுல நிறைய கடகமும் விருச்சகமும் நிச்சயமா பிளைட் ஏறி இருப்பாங்க. சேலஞ்ச் பண்ண முடியாதனால நிறைய பிளைட், ஒண்ணு கம்பெனி டூர் போயிருப்பாங்க, வெளிநாட்டு வேலைக்கு போயிருப்பாங்க. பிளைட்டே ஏறாதவன் மிகப்பெரிய அளவுல டிப்ரெஷன்ல போய் மாட்டிருப்பீங்க. அப்ப இந்த விருச்சகம், மீனம், கடகம் ஆகிய ராசிகள் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் வரை தயவு செய்து ஒரு முறையாவது கடலை தாண்டி விடுீர்கள். கடல் தாண்டுவது மிகப்பெரிய parigaram. கடல்ல நீராடிடுங்க, கடலை தாண்டுங்க, ரெண்டுத்துல என்ன செய்யுங்க. கடலை தாண்டினால் மிகப்பெரிய யோகம், கடலில் நீராடினால் ஐம்பது பர்சன்டேஜ் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் அடைந்தே தீர்வீர்கள் என்பதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இப்பொழுது பிடியில் சிக்கிக் கொண்டிருக்கும் மீனம், கடகம், விருச்சகம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு மேல் ஜாக்பாட் அடிக்க போது. ஆதலால் மனம் தளராதீர்கள், தைரியமா இருங்க. ஏது விடை செய்தாலும் ஏழையே நினைக்கிறீங்க, இது புரியாத தெய்வமே நீதி தழைக்கின்ற திருப்போரூர் தனி முதலே நான் என் பிழைக்கின்றவாறு நீ பேச. முருகப்பெருமானின் திருவருள் நிச்சயம் உங்களுக்கு உண்டு. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடம் மற்றும் வாஸ்து ஆராய்ச்சியாளர் சம்பத் சுப்பிரமணி. அனைவரும் நலமா? ஒவ்வொரு நாளும் புது புது தகவல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜோதிட ரீதியாக, வாஸ்து ரீதியாக, எண்கணித ரீதியாக, ஆலயங்கள் ரீதியாக. வாழ்க்கையில் என்றோ ஒரு நாள் நம் வாழ்க்கை மாறிவிடாதா என்று ஏங்கி தவிப்பவர்களுடைய கணக்கெடுப்பு லட்சத்தை கோடியை தாண்டும் என்பது என்னுடைய கணிப்பு. இந்த குரு பெயர்ச்சியில நம்ம வாழ்க்கை மாறிவிடாதா? இந்த ராகு கேது பெயர்ச்சியில மாறிவிடாதா? இந்த சனி பெயர்ச்சியில மாறிவிடாதா? அப்படி என்று ஏங்கி தவிப்பவர்கள் ஏராளம் ஏராளம். புத்தியுள்ள மனிதர்களெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை. நிச்சயமா பாருங்களேன், பணத்தை என்ன கூட தெரியாது, பணம் அவ்வளோ இருக்கும். கணக்கு வழக்கு பார்க்க தெரியாது, அவங்ககிட்ட பணம் இருக்கும். பணம் வந்துச்சுன்னா இவ்வளோ கமிட்மெண்ட் இருக்குது, இதை இவ்வளோ கமிட்மெண்ட் அடைச்சிட்டு இதை இப்படி இன்வெஸ்ட் பண்ணலான்னு பக்கா பிரில்லியண்டா பிளான் பண்ணி ஒருத்தன் அறிவாளியா இருப்பான், பணமே வராது. பார்த்துருக்கீங்களா? நல்லா யோசிச்சு பாருங்க என்ன சொல்றேன்னு. அப்போ இதில் வெற்றி பெறுபவர்கள் புத்திசாலியா இல்லை தோல்வி பெற்றவர்கள் முட்டாளா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டுமே கிடையாது. உங்களுடைய நேர காலம் தான் ஒரு விஷயத்தை தீர்மானிக்கிறது.
அதான் உண்மையும் கூட. எப்படி அந்த நேர காலம் தீர்மானிக்குது? ஒருத்தருக்கு சனி தசையில கோடீஸ்வரர் ஆகிறாரு, ஒருத்தர் சனி தசையில ரோட்டுக்கு வர்றாரு. ரெண்டுமே சனி தசை என்பது ஒரு சனி பகவான் கொடுக்கிறார், ஒரு சனி பகவான் எடுக்கிறார் என்றால் என்ன, அதோடைய உள் நோக்கம் என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு நாம் அனுபவிக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே நாம் பிறருக்கு கொடுத்ததை தான் இறைவன் நம்மளுக்கு திருப்பி கொடுக்கிறான் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால் மிகப்பெரிய ஞானம் ஒன்று உங்களுக்கு கிடைக்கும். கொடுத்து வைத்தவன் என்பது நீ என்னை பிறருக்கு கொடுத்தாயோ அதை பிறர் மூலியமாக நீ பெற்றுக்கொள்வாய் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சந்தோஷத்தை கொடுத்தா சந்தோஷம் கிடைக்கும், பணம் கொடுத்தா பணம் கிடைக்கும், மரியாதை கொடுத்தா பிறரால் மதிக்கப்படுவாய். நீ யாரை என்ன வார்த்தையால் ஏசுகிறாயோ அதே வார்த்தையால் பிறர் உன்னை ஏசிய பிறகே உன் மரணம் உன்னை தழுவும் என்பதை நீ மனதில் நிலையாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போ இந்த ஜோதிடம் வாஸ்து எல்லாம் எப்படி வேலை செய்கிறது? உங்களுடைய பிராக்டிக்கல் லைஃப்ல உங்களுடைய நன்னடத்தையை வைத்துதான் வேலை செய்கிறது. உங்களுடைய செயலை வைத்தே ஒரு விஷயம் தீர்மானிக்கப்படுகிறது என்பதுதான் உண்மை. அப்போ இங்க நம்ம என்ன சொல்ல வரோம்? ஜெயிக்கணும், சமுதாயத்தில் மாபெரும் வெற்றி சாதனை புரிய வேண்டும் என்று நீங்கள் நினைத்து விட்டால், சார் மாபெரும் சாதனை புரிந்தே தீர வேண்டும் சார் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க, தவறில்லை, அனைவருடைய எண்ணமும் அதுதானே. அப்போ முதல் விஷயத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் உங்களுடைய ஜாதகத்தில் எந்த தசா எந்த புத்தி நடந்தாலும் சரி, அதெல்லாம் வைத்துவிட்டு இப்போ நாம் என்ன சொல்ல வருகிறோம், என்ன பேச போகிறோம் அப்படின்னா வித்தியாசமான ஒரு கான்செப்டை பேச போறோம். வித்தியாசமான கான்செப்ட். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இல்லை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அக்டோபரில் இருபத்தி மூணு அக்டோபரில் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று நாம் பேசிக் கொண்டிருப்பது டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எந்த கடக ராசியாக இருந்தாலும் எந்த விருச்சக ராசியாக இருந்தாலும் மனதளவில் பாதிக்கப்பட்டிருப்பார்கள். போய் கணக்கெடுத்து பாருங்க. விருச்சக ராசியும் கடக ராசியும் மிகப்பெரிய அளவுல பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். இதுல நிறைய கடகமும் விருச்சகமும் நிச்சயமா பிளைட் ஏறி இருப்பாங்க. சேலஞ்ச் பண்ண முடியாதனால நிறைய பிளைட், ஒண்ணு கம்பெனி டூர் போயிருப்பாங்க, வெளிநாட்டு வேலைக்கு போயிருப்பாங்க, பிளைட்டே ஏறாதவன் மிகப்பெரிய அளவுல டிப்ரெஷன்ல போய் மாட்டிருப்பீங்க.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் என்ன சொல்ல முடியும். மீன ராசி இதுல முதன்மை ஃபர்ஸ்ட் பிரைஸ் யாருக்கு? மீன ராசி கொடுக்குறோம், அவார்டு கொடுக்குறோம் அவருக்கு தான். அவரு தான் மிகப்பெரிய அடி வாங்கினவர் கடந்த ஒன்றரை வருஷமா. அதுக்கு அடுத்தது கடகம், விருச்சிகம். இவங்க மூணு இவங்க மூணு பேரும் மன ரீதியாக பாதிப்பின் உச்சத்தை விடுகின்ற ராசிகள். சார் இப்போ ஒரு விருச்சக ராசிக்காரன் வெளியே சிரிப்பான், உள்ள கொண்டு கிட்ட அழுவான். ஒரு கடக ராசிக்காரன் விரயம், ஒரு மீன ராசிக்காரன் சூசைட் பண்ணிக்கலாம்னு நினைப்பான். அப்போ வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை, புத்திசாலி அனைவருமே வெற்றி பெறுவதில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நேரம் காலம் தான் ஒரு மனிதனின் வாழ்க்கையை மாற்றி அமைக்கிறது. இந்த மீன மாவட்டம், கடக மாவட்டம், விருச்சக மாவட்டம் மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முப்பது தேதிக்கு மேல் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் அடைந்தே தீர்வீர்கள். அதுக்கு இந்த வீடியோஸ் ஆச்சு. சரி, என்ன சார், ஏன் சார் இப்படி போட்டு பாட்டு படுத்தது இந்த மூணு ராசி? என்ன காரணம் சார்? ஜோதிட ரீதியா என்ன காரணம் சார்? அது ஒரு பெரிய விளக்கம், அதை விளக்க நேரம் எடுத்துக்கொள்ளும். மற்ற ராசிக்காரங்களுக்கு நம் நிறைய பலன் சொல்ல வேண்டியது இருக்கு. அப்ப இந்த விருச்சகம், மீனம், கடகம் ஆகிய ராசிகள் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் வரை தயவு செய்து ஒரு முறையாவது கடலை தாண்டி விடுவீர்கள். கடல் தாண்டுவது மிகப்பெரிய parigaram. கடல்ல நீராடிடுங்க, கடலை தாண்டுங்க, ரெண்டுத்துல என்ன செய்யுங்க. கடலை தாண்டினால் மிகப்பெரிய யோகம், கடலில் நீராடினால் ஐம்பது பர்சன்டேஜ் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் அடைந்தே தீர்வீர்கள் என்பதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. கடகம் கண்டிப்பா மீனம், விருச்சகம் ஆகிய ராசியில் இருப்பவர்களின் தாயாரின் மனநிலையும் உடல்நிலையும் பாதிக்கக்கூடிய காலகட்டம். இதுக்கு என்ன பரிகாரம்னா ஒரே parigaram தான், கடலை தாண்ட வேண்டும். நிச்சயமாக தர்காவிற்கு சென்று உங்களுடைய நேரத்தை இரண்டு மணி நேரம் செலவு செய்ய வேண்டும். சென்னையில இருக்கவங்க கோவளம் தர்கா போங்க, அவுட்டர்ல இருக்கிறவங்க தொப்பூர் தர்கா போங்க. சார் நான் கடகராசி சார், நான் மீனராசி சார், நான் விருச்சக, எக்ஸ்ட்ரீம் லெவல் பிரச்சனை இருக்கு சார், தாங்க முடியல சார், என்னோட என்ன சொல்ல முடியாத பிரச்சனை மாட்டிட்டு இருக்கேன் சார். ஒரே இடம் தான் அதோனி ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்தை பத்தி நான் இன்னும் பேசவில்லை. ஸ்பெசிபிக்கா இந்த மூணு ராசியில யாருன்னா இருந்து மிகப்பெரிய உச்சத்தை தொடக்கூடிய அளவுக்கு பிரச்சனை இருந்தீங்கன்னா அதோனிக்கு போங்க. அந்த அதோனியோடைய அட்ரஸ் வந்து சொல்லி அந்த அதோனியை பத்தி தனியா ஒரு வீடியோ போடுறேன். ஸ்பெசிஃபிக்கா யாருன்னா அதோனிக்கு போகணும், அதோடைய வீடியோ வேணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒரு டென் டேஸ் நிச்சயமா அதோனின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டு அந்த மூணு ராசிக்காரர்களுக்கும் இமிடியா அந்த அதோனியோடைய விளக்கத்தை நான் தர காத்து கொண்டிருக்கிறேன். அப்போ இந்த மாதிரியான கணக்கெடுப்புகள் மூலியமாக நான் ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். ஒரு மனிதனுடைய வெற்றி தோல்வியை கிரகங்கள் தான் முடிவு செய்கிறது. ஒரு மனிதனுடைய எண்ணத்தை கிரகங்கள் தான் முடிவு செய்கிறது.
இப்பொழுது பிடியில் சிக்கிக் கொண்டிருக்கும் மீனம் கடகம் விருச்சிகம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு மேல் ஜாக்பாட் அடிக்க போகுது. ஆதலால் மனம் தளராதீர்கள், தைரியமா இருங்க. ஏது விடை செய்தாலும் ஏழையே நினைக்கிறீங்க, இது புரியாத தெய்வமே நீதி தழைக்கின்ற திருப்போரூர் தனி முதலே நான் என் பிழைக்கின்றவாறு நீ பேச. முருகப்பெருமானின் திருவருள் நிச்சயம் உங்களுக்கு உண்டு. அனைவரும் இந்த மூன்று ராசியில் இருப்பவர்கள் உங்கள் குலதெய்வ கோயில்ல ஒரு நாள் நைட்டு தங்குங்க. இல்லை ஒரு பூச நட்சத்திரம் அன்னைக்கு குலதெய்வ கோயில்ல போய் உங்களுடைய குலதெய்வத்துக்கு அருமையான ஒரு மாலை வாங்கி சாற்றி வழிபட்டு விட்டு வாருங்கள். வெற்றி எப்படி வரும் வரும்பொழுது நாம் மகிழ்ச்சியாக கொண்டாடுகிறோமோ, பிரச்சனைகள் வரும்போதும் இந்த மனம் அதை ஏற்க மறுக்கிறது. அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இருக்கும்போது இறைவன் உங்களிடத்திலே குடியிருப்பார் என்பதுதான் உண்மை. உங்கள் வாழ்க்கை கூடிய விரைவில் மே இருபத்தைந்துக்குள் மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மாறப்போகிறது என்பதை தீர்க்கமாக நம்பி அந்த வெற்றி வாகையை சூட காத்து கொண்டிருக்கும் மீனம் கடகம் விருச்சிக ராசி நேயர்களே, நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் ஜூலையில் நீங்கள் எங்க இருந்தாலும் என்னை பற்றி நீங்கள் நினைத்து பார்ப்பீர்கள், மிகப்பெரிய மாற்றத்தை அடைவீர்கள் என்று கூறி, சில பேருக்கு வந்து சார் அப்பயும் பிரச்சனை இருக்குன்னா அதோடைய உங்களோட சொந்த சுய ஜாதகத்துல பல கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கலாம். ஆனால் மேக்சிமம் பிரச்சனை தவிர்த்துருவீங்க. புது பிஸ்னஸ் தொடங்குவது, புது விஷயத்தில் இறங்குவது, புது நபர்களுடன் பழகுவது, புதுசாக ஒரு விஷயத்தை செய்வது, தேவையில்லாத நண்பர்கள் விட தேவையில்லாத விஷயங்களை ஷேர் செய்வதெல்லாம் இந்த மூணு ராசிக்காரர்களுக்கு வேண்டாம். நேரம் மிக மோசமான நிலை. மே மாதத்துக்கு பிறகு யோகமான நிலை. இதுக்கு பரிகாரம் மோதிரம் போட்டாலோ கருங்காலி போட்டாலோ உங்க வாழ்க்கை மாறிவிடாது. கொஞ்சம் சுதாரிப்பாக இருந்து கொண்டால் ஸ்டேஷன் போற விஷயத்தை தவிர்த்து கொள்ளலாம். நிச்சயமாக கடல் தாண்டுவது மிகப்பெரிய மாபெரும் பரிகாரம். கடல் தாண்ட முடியாதவர்கள் நிச்சயமாக கடலிலே நீராடி விடுங்கள் என்று கூறி மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.